नारायण अखिलगुरो भगवन्नमस्ते। सर्वत्र गोविन्दनामसङ्कीर्तनं। गोविन्द गोविन्द।
क्वचिदथ तपनोपरागकाले पुरि निदधत्कृतवर्म कामसूनु यदुकुलमहिलावृतः सुतीर्थं समुपगतोऽसि समन्तपञ्चकाख्यम्. இங்கே Samanta பஞ்சகாக்கியம், Samanta பஞ்சகம் சொல்றது பரசுராமர் வந்து இருபத்தொன்று டைம் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் யுத்தம் பண்ணுறார் இந்த க்ஷத்ரிய ராஜாக்களோட வம்சத்தெல்லாம் அழிக்கிறதுக்கு வேண்டி. ஸோ அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறான்னா அவரோட பித்ருக்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடத்துக்கு போகிறார். ஸோ அந்த இடம் தான் இது பஞ்சகாக்கியம் சொல்லப்பட்ட இடம், Samanta பஞ்சகம் சொல்கிற இடம். ஸோ அந்த இடத்துக்கு வந்து கொச்சிதத்த தப நோபராக காலே புரி நிததத் கிருதவர்ம காமசூனு, அந்த யாத்திரைக்கு கிருஷ்ணனும் போகிறானா. ஓகே, கிருஷ்ணன் போகிறான். எப்போ போகிறா? கொச்சிதத்த தபனோபராக காலே, ஒரு சூரிய கிரகண சமயத்தில் கண்ணன் வந்து அந்த இடத்துக்கு போகிறான். போகிறதுனால அந்த Dwaraka வை யாராவது பார்த்துக்கணுமே, அதனால கிருத்தவர்ம காமசூனு, Dwaraka வை பார்த்துக்கிறதுக்கு கிருத்தவர்மன் சொல்லப்பட்டவனையும், காமசூனுன்னா காமனாயிரு மன்மதன், மன்மதனோட புள்ளை மீன்ஸ் மன்மதனோட அவதாரம் தான் சொல்கிறான். யாரே? அனிருத்தை. கிருத்தவர்மனையும் அனிருத்தனையும் அந்த தன்னோட புரியான Dwaraka வை வந்து பார்த்துக்கிறதுக்கு அவளை ஏற்பாடாக்கிட்டு கண்ணன் போறானாம் இந்த எங்கேக்கு Samanta பஞ்சகத்துக்கு. எதுகூல மகிழா விருத்த சுதீர்த்தம். ஸோ அந்த Dwaraka யிலேருந்து அவள் இருக்கிற அந்த இவாள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறான். அங்கே இருக்கிற தன்னோட நிறைய வைஃப் உண்டு இல்லையா கிருஷ்ணனுக்கு, அதுவும் எதுக்குலத்தில் உள்ள எல்லா ஸ்திரீகளையும் கூட்டிட்டு இந்த தீர்த்த யாத்திரைக்கு சமுபகதோசி Samanta பஞ்சகாக்கியம், இந்த Samanta பஞ்சகம் சொல்லப்பட்ட இடத்துல இவ எல்லாரையும் கூட்டிட்டு கண்ணன் அந்த இடத்துக்கு போய் அங்கே குளிக்கிறதுக்கு போக போகிறான். ஸோ அதுதான் இங்கே கதையை சொல்கிறான். இப்போ அடுத்தது பகுதர ஜனதாஹிதாய தத்ர த்வமபி புனன் விநிமஜ்ய தீர்த்ததோயம் த்விஜகண பரிமுக்த வித்தராசிஹ சமமிலதா குரு பாண்டவாதிமித்ரைஹ. பகுதர ஜனதா ஹிதாய தத்ர த்வமபி புனன் விநிமஜ்ய தீர்த்ததோயம். ஸோ கண்ணனுக்கு எந்த தீர்த்தத்திலையும் குளிக்கின்ற அவசியம் இல்லை. ஏன்னா கண்ணன்னாலே பியோர் இல்லையா? ஸோ எல்லா தீர்த்தத்துக்கும் மேலே நல்ல தீர்த்தமாக இருக்கிறதும் கண்ணன் தான் இல்லையா? அதனால கண்ணனுக்கு எங்கேயும் குளிச்சு தன்னோட பாவத்தை தீர்க்கணும்னு இல்லை. ஆனால் இந்த தீர்த்தத்தில் பகவான் முங்கி குளிக்கிறானாம். எதனால முங்கி குளிக்கிறா? பகுதர ஜனதா ஹிதாய தத்ர, எல்லா ஜனங்களோட ஹிதத்துக்கு வேண்டி, ஹிதம்னா நல்லதுக்கு வேண்டி, நாளைக்கு வரப்பட்ட ஜனங்கள் அங்கே குளிச்சு அவளோட பாவம் தீர்க்கறதுக்கு வேண்டி பகவான் அந்த தீர்த்தத்தை இன்னும் புண்ணிய தீர்த்தமாக ஆக்குறாளாம். அதனால அந்த Samanta பஞ்சகத்துல போய் அவர் முங்கி குளிக்கிறார். ஸோ அவர் முங்கினதுனால என்ன ஆகுது? அந்த தீர்த்தமும் பவித்திரமாயிடுறதாம். அப்படி அது. அதுக்கப்புறம் த்விஜகண பரிமுக்த வித்த ராசிகி. ஸோ ஒரு தீர்த்த தீர்த்தாடனத்துக்கு வந்ததுனால அந்த இதுல குளிச்ச பின்ன அவர் என்ன பண்றாளாம், த்விஜகண, த்விஜன்னா பிராமணருக்கு, பிராமணருக்கெல்லாம் பரிமுக்த வித்த ராசிகி, பரிமுக்தனா நிறைய வாரி வழங்குறாளாம், அப்படி வாரி வாரி கொடுக்குறாளாம். என்னத்தை, வித்த ராசினா தனங்கள், ஐஸ்வர்யத்தெல்லாம் எல்லா பிராமணருக்கும் அவர் வந்து தானமா கொடுக்குறா. அதுக்கப்புறம் என்ன பண்றா, சமமிலதாக குரு பாண்டவாதி மித்ரைஹி, பாண்டவரையும் கௌரவரையும் போய் மீட் பண்றாங்க. ஸோ மித்ரனையும் மித்ரனா மித்ரனா ஃப்ரெண்டாகவும் இருக்காவா, சேம் டைம் ரிலேஷன்லேயும் இருக்கா, அதனால பந்து மித்ரன்னு சொல்லி சொல்றான். அவளெல்லாம் போய் அங்கே சந்திக்கிறான் இந்த பாண்டவரையும் கௌரவரையும். இந்த Samanta பஞ்சகத்தில் குளிக்கிறா, குளிச்சு எல்லா தானங்களையெல்லாம் பண்றா பிராமணருக்கு. அதுக்கப்புறம் பாண்டவரையும் கௌரவரையும் போய் பார்க்கறாளாம்.
तव खलु दयिता जनै समेता द्रुपदसुता त्वयि गाढभक्तिभारा तदुदित भवदाहृति प्रकारैः अतिमुमुदे सममन्यभामिनीभिः।
தவ கலு தயிதா ஜனை சமேத துருபத சுதா துவை காட பக்தி பாரா. அதுக்கப்புறம் வந்து ஒரு தன்னோட பிரியப்பட்ட நிறைய ஒய்ஃப் உண்டு கிருஷ்ணனுக்கு, எல்லா ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு போயிருக்கா. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே யாரை பார்க்குறா, துருபத சுரா சுதா, துருபதனோட சுதானா பொண்ணு யாரு, திரௌபதி. திரௌபதியையும் போய் பார்க்குறா. திரௌபதி எப்படி தவள், தொய் உங்ககிட்டயே காட பக்தி பாரா, காட பக்தினா ரொம்ப திருடமான பக்தியை வச்சவள், அவளோட பக்தி வந்து அப்பேற்பட்ட பக்தி. ஸோ அந்த மாதிரி காட பக்தி உள்ளவள்னு சொல்லி சொல்றான். அந்த திரௌபதியை எல்லாரும் பார்க்குறாளாம். பார்த்துட்டு ததுதித பவதா ஹிருதி பிரகாரைஹி அதிமுமுதே சமமன்ய பாமினிபிஹி. ஸோ இவரை எப்படி இந்த ஒரு ஒரு இந்த எல்லா ஒய்ஃபையும் கூட்டின்னு போயிருக்காள், அவள் எல்லாரும் திரௌபதியை பார்த்து பேசுகிறா. என்னெல்லாம் பேசுகிறாங்களாம் திரௌபதிகிட்ட, அவள் எப்படி கிருஷ்ணன் கூட கல்யாணம் பண்ணிண்டா, எப்படி கிருஷ்ணன் அவளை கடத்தி கல்யாணம் பண்ணிண்டான், எப்படியெல்லாம் ஒரு ஒரு விதவிதமான கல்யாணம் நடந்திருக்கு ஒரு ஒரு ராணி கூட. ஸோ ஒரு ஒருத்தரும் அவளோட கல்யாணத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இந்த திரௌபதி கிட்ட ஷேர் பண்ணுறாளாம். அதெல்லாம் கேட்டப்போ அதிமுமுதே, அதிமுதா ரொம்ப அதி சந்தோஷப்படுறாளாம் திரௌபதி. அனன்ய பாமினிபிகி, அனன்யன்னா ஒரு ஒரு ஒய்ஃபும் அவளோட அந்த கல்யாணம் எப்படி நடந்தது கதையை சொல்றா இல்லையா, அந்த கதையெல்லாம் கேட்டு அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா தான், அதை கேட்டு சந்தோஷப்படுறாளாம் திரௌபதி.
तदनु च भगवन्निरीक्ष्य गोपान् अतिकुतुकादुपगम्य मानयित्वा चिरतरविरहातुराङ्गरेखाः पशुपवधूसरसं त्वमन्वयासीः।
ததனு ச பகவன் நிரீக்ஷ்ய கோபான் அதிகுதுகாதுபகம்ய மானயித்வா. ஸோ அதுக்கப்புறம் பகவான் அங்கே இருக்கிற கோபர்கள் எல்லாம் பார்க்கறா. அதான் நிரீட்சைனா பார்க்கறது, கோபா நிரீக்ஷா, கோபர்கள் எல்லாம் பார்க்கறேன்னா இவர் வந்து ரொம்ப வருஷம் கழிஞ்சு வரா இந்த இடத்துக்கு. அதனால அதி குதுகாது உபகம்ய மானயித்து, அதி குதுகானா ரொம்ப சந்தோஷம் அடையிறாளாம். அவளும் சந்தோஷப்படுறா கண்ணனை பார்த்து, கண்ணனுக்கும் ரொம்ப சந்தோஷம் எல்லாரையும் பார்த்துட்டு. சிரதர விரஹாது ராங்க ரேகாஹா, அவ கூட ரொம்ப நாளா கண்ணனை பார்த்துட்டுல அந்த விரகத்தால ராங்க ரேகா, ரேகான்னு என்னது, ரேகைனா ஒரு லைன் போடுறது இல்லையா, that means அது ஒல்லியா இருக்கும் லைன்னா. அந்த மாதிரி இந்த விரக தாபத்தினால அவெல்லாம் மெலிஞ்சு போயிட்டாளாம், தின்னாயிடுறாளாம். அங்கே இருக்கிற ஆள்காரெல்லாம், கோபர்கள் எல்லாம், கோப ஸ்திரீகள் எல்லாம் கிருஷ்ணனை பார்க்காதக்கு ரொம்ப வருஷமா எடுத்து, அதனால அந்த தாப விரக தாபத்தினால அவ வந்து ரேகாஹா ரொம்ப ஒல்லி ஆயிட்டாள். ரேகா ஒரு லைன் எழுதினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. That means உடம்பெல்லாம் சுருங்கி போயிடுத்தாம் அவளோடு. பசுபவதூஹு சரசம் துவமன்வ யாசீஹி. ஸோ எல்லாரும் மெலிஞ்சு போயிடுறா. ஆனால் கண்ணனை பார்த்ததுமே அந்த சந்தோஷத்தால எல்லாருக்கும் ஒரு உற்சாகம் வந்து விடுறா மனசுல. அந்த மாதிரி எல்லாரும் சந்தோஷத்தை அனுபவிக்கிறா. கிருஷ்ணனும் அதே சேம் டைம் அவளெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவளெல்லாம் பார்த்தப்போ கிருஷ்ணனுக்கு ரொம்ப அதி சந்தோஷத்தை கிருஷ்ணனும் அடையிறா. அந்த மாதிரி மித்திரர்களை இங்க பார்க்கறாங்க, பந்துக்களை பார்த்தாச்சு. இங்க மித்ரனா மித்ரனான இந்த கோப ஸ்திரீகளும் கோபர்களை எல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறா கண்ணன். அதே மாதிரி அவளும் சந்தோஷப்படுறா கண்ணனை பார்த்துட்டு.
சபதி ச பவதீக்ஷணோத்சவேன பிரமுஷிதமானஹృதாம் நிதம்பினீனாம் அதிரசபரிமுக்த கஞ்சுலீகே பரிச்சய ஹிருத்யதரே குச்சே ன்யலைஷீஹி.
சதபி ச பவதீக்ஷணோத்சவேன பிரமுஷிதமானஹிருதாம் நிதம்பினீனாம். ஸோ கண்ணனை பார்த்ததுமே அங்கே எப்படி இருந்தா உற்சவம், உற்சவம்னு அந்த ஒரே கொண்டாட்டமாக இருந்தான். அவளுக்கு பார்த்ததுனால கண்ணால அவரை அனுபவிக்கிறா, அந்த உற்சவத்தை அனுபவிக்கிறா. மனசு வந்து ரொம்ப உற்சவம்னா என்னது, ஹாப்பினஸ், பிளிஸ். மனசும் அப்படியே சந்தோஷத்தை அடையிறது, உடம்பாலையும் அவள் வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கிறாளாம் கண்ணனை பார்த்ததுமே. அதனால என்ன ஆகுது அவளுக்கு, பிரமுஷித மானஹிருதாம் நிதம்பினீனாம், அவளுக்கு எல்லா கஷ்டங்களும் கண்ணனை பார்க்காதக்கு ரொம்ப தவிச்சு போனாலே அந்த கஷ்டமெல்லாம் மறந்து போயிடலாம் இப்போ கண்ணனை பார்த்ததுமே. அதனால கண்ணங்கிட்ட இருக்கிற கோபம் எல்லாம் போயிடுறது அவளுக்கு சொல்றா. அதிரச பரிமுக்த கஞ்சுலீகே பரிச்சய ஹிருத்யதரே குச்சே நிலைஷீஹி. ஸோ கண்ணனை பார்த்ததுமே ஆனந்தரசம் பொங்கி வரதாம் அவளுக்கு. அப்படி ஆனந்தம்னா அது சொல்ல முடியாது, அந்த அனுபவம் அவளுக்கு ஆனந்தரசம் பொங்கி வழியறதாம். அந்த மாதிரி இருந்த அந்த ஒரு ஒரு ஸ்திரீகளும் தன்னோட வக்ஷஸ்தலத்துல பகவானை வச்சுட்டு ஆனந்தத்தை அனுபவிக்கிறாளாம். ஸோ அத்தனை சந்தோஷம் அவளுக்கு, அவளால் அதை வந்து வெளியில சொல்ல முடியல. அப்படி ஹிருதய ஹிருத்யத்தரே குச்சே நிலைஷீஹி, தன்னோட ஹிருதயத்துல கண்ணனை அப்படியே வச்சு இந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறாளாம். அந்த மாதிரி ஒரு பிளிஸ்ஃபுல் மொமெண்டா இருக்கு இந்த கோப ஸ்திரீகளுக்கு, இங்கே கோபர்களுக்கும் கோப ஸ்திரீகளுக்கும்.
ரிபுஜனகலஹைः புனః புனர்மே சமுபகதைரியதி விலம்பனாபூத் இதி கிருதபரிரம்பணே த்வயி த்ராக் அதிவிவசா கலு ராதிகா நிலில்யே.
ரிபுஜன கலஹை புனஹ புனர்மே சமுபகதை ரியதி விலம்பனாபூத். இங்க வந்து கண்ணன் அவளுக்கு ரீசன் சொல்றா, எதனால இத்தனை வருஷம் கழிஞ்சு நான் வரேன்னு சொல்லிட்டு ரொம்ப டிலே ஆயிட்டு வரேன் இல்லையா. விலம்பனா பூத்னா விலம்பம்னா அது ரொம்ப லேட்டா வருது. எதனால இத்தனை லேட்டா நான் உங்களை வந்து பாக்குறேன்னா ரிபுஜன கலகை புனஃ புனர்மே, திரும்ப திரும்பவும், புனஃ புனர்மேனா திரும்ப திரும்பவும் நிறைய அசுரர்களை நான் வதம் பண்ண வேண்டி வந்தது. ஏன்னா ஒரு அசுரன் வந்து அவனை வதம் பண்ணது, அடுத்தது வந்தான். இந்த மாதிரி நிறைய அசுரர்கள் வரா இல்லையா கண்ணனை கொல்லறதுக்குன்னு. ஸோ அவளெல்லாம் கண்ணன் வதம் பண்ணிட்டு இருந்தான். அதனால அந்த கோ கோப ஸ்திரீகள் கிட்ட சொல்றான், நான் வந்தது என்னத்தினால இத்தனை லேட் ஆச்சுன்னா அடுத்தடுத்தது திரும்ப திரும்ப எனக்கு அசுரனை கொல்ற மாதிரி ஆயிடுத்து. ஒரு ஒருத்தரும் வந்துட்டு இருந்தா சத்ருக்கள் என்னை ஆக்கிரமணம் பண்ண வந்துட்டு இருந்தா அவளெல்லாம் நான் வந்து வதம் பண்ணி வரதுனால எனக்கு தாமசம் ஆயிடுத்து, டிலே ஆயிடுத்து சொல்லி சொல்றான். ஸோ இப்படி சொல்லி ஒரு ஒருத்தர் என்ன பண்றானா, இது கிருத பரிரம்பணே துவயித்ரா, ஒரு ஒரு கோபர்களையும் கோபஸ்திகளையும் போய் கட்டி பிடிச்சுக்கிறானாம், அணைச்சுக்கிறானாம் கண்ணன். அப்ப யாரோ யாரு வராங்க, அதிவிவஷா கலு ராதிகா நிலிலே, ராதா சொல்லப்பட்ட ராதிகா சொல்லப்பட்ட ஒரு கோபி ஸ்திரீ வந்து பகவான் அப்படி அவள் அத்தனை பிரேமத்துல இருந்திருக்கா. அவள் அப்படியே கண்ணன்கிட்ட வந்து அவள் அவனுக்குள்ள லீனமாயிடுறாளாம். அந்த மாதிரி ஒரு பக்தி அவளுக்கு இங்கே. ஸோ ராதிகா நிலில்லையே, உன் உன்னோட உள்ள லீனமாயிட்டா இல்லையா குருவாயூரப்பா சொல்லி இங்கே பட்டதிரி கேட்கறதா நீங்க. ஸோ அப்படி நான் வந்த என்னத்தினால டிலே ஆச்சுன்னா நிறைய அசுரர்கள் என்னை வந்து ஆக்கிரமணம் பண்ணிட்டு இருந்தா அவளை ஒரு ஒருத்தரா வதம் பண்ணி வரதுனால எனக்கு இத்தனை லேட் ஆயிடுத்து உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தரையும் கட்டி பிடிச்சுக்கிறான் கண்ணன். ஸோ ராதிகா சொல்லப்பட்ட ஒரு கோபி கோபஸ்திரீ வந்து பகவானை கட்டி பிடிச்சினதும் அவள் அப்படியே அவருக்குள்ள லீனமாயிடுறாளாம் பக்தியினால.
அபகத விரஹவ்யதாஸ்ததா தாஹ ரஹசி விதாய ததாத தத்வபோதம் பரமசுகசிதாத்மகோஹமாத்மேதி உதயது வஸ்புடமேவ சேதசீதி.
அபகத விரஹவ்யதாஸ்ததா தாஹா. அப்போ வந்து இத்தனை நாள் கண்ணனை பார்க்காதக்கு விரகத்தோட இருந்தாலே இந்த கோ கோப ஸ்திரீகள் எல்லாம் விரகம்னா கண்ணனை பார்க்காதக்கு பல வருஷமா ஆயாச்சு, விரக தாபத்துல இருந்தா நம்ம கண்ணன் வந்து பிரத்யட்சமாயிடான், அவன் முன்னால வந்து நிக்கிறதுனால அந்த விரகம் அவள்கிட்டேருந்து போயிடுறது. ஏன்னா இப்போ கண்ணன் கூடயே இருக்கா, அதனால அவளுக்கு அதை அந்த விரகம் போயிடுறது நம்ம அவகிட்டேருந்து. ஸோ அவளுக்கு பகவான் என்ன சொல்லி கொடுக்குறான், ததாத தத்துவபோதம். தத்துவபோதம்னா கான்சியஸ் பிளிஸ் சொல்றோம் இல்லையா, அந்த தத்துவபோதத்தை உபதேசம் பண்றான், ஞானத்தை சொல்லி கொடுக்குறான், ஞானபோதத்தை கொடுக்குறானாம். என்னது ஞானபோதம்னா பரமசுக சிதாத்ம கோஹமாத்மேதி உதயத்துவ ஸ்புடமேவ சேதசீதி. நான் தான் சச்சிதானந்த ஸ்வரூபமா இருக்கப்பட்ட பரமாத்மா, நீங்க தேடின்னு இருக்கல எங்க பரமாத்மா சொல்லி அந்த பரமாத்மா நான் தான் அப்படி சொல்லி அவளுக்கு அந்த தத்துவபோதத்தை ஞானத்தை உபதேசம் பண்றானா. ஸோ உங்களோட மனசுல வந்து ஸ்திரம் ஸ்திரம் ஆக்கிங்கோ என்னை, இந்த தத்துவபோதத்தை நான் கொடுக்குறேன், நான் தான் பரமாத்மா சொல்லி உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த இதை வந்து நீங்க மனசுல அப்படியே ஸ்திரமா நல்லா என்ன சொல்லுவா காடமா நீங்க அந்த பக்தியை வச்சுங்கோ என்கிட்ட சொல்லி அந்த இதை வந்து உபதேசம் பண்றானா இந்த ஸ்திரீகளுக்கெல்லாம்.
சுகரசபரிமிஸ்ரிதோ வியோகः கிமபி புரா பவதுத்தவோபதேசைः சமபவதமுதः பரம் து தாசாம் பரமசுகைக்யமயி பவத்விசிந்தா. சுகரச பரிமிஸ்ரிதோ வியோகः கிமபி புரா பவதுத்தவோபதேசைஹ. முன்னால, புராண முன்னால, முன்னால வந்து உத்தவர் வந்திருக்கா இல்லையா, இங்க வந்து இவாளெல்லாம் சமாதானப்படுத்துறா. ஸோ உத்தவரால சொல்லப்பட்ட உபதேசம் அவளுக்கு மனசுல அப்போ சந்தோஷத்தை கொடுத்திருந்தது முன்னால வந்தப்போ. ஸோ உத்தவர் என்ன சொன்னா அப்போ, கண்ணன் எப்போதும் உங்களை பத்தியே நினைக்கிறான், உங்களையே உங்களை பத்தியே பேசுறான், எப்போதும் உங்க பாட்டு தான் பாடுறான், என்னோட ராதிகா எப்படி பண்ணா, என்னோட கோபிகா எப்படி பண்ணினா, அப்படி உங்களை பத்தி தான் எப்போதுமே பேச்சு சொல்லி நிறைய கண்ணன் சொன்னான் கண்ணன் சொன்னான்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்கா இல்லையா. அதெல்லாம் கேட்டு சந்தோஷப்பட்டு இருந்தா அப்போ. ஸோ எல்லாம் கேட்டாவா அவளுக்கு வந்து என்ன நினைச்சுக்கிறா அப்போலாம், நம்மளுக்கு சுகம் கிடைக்கணும், இந்த இகலோக சுகம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. ஆனா இப்போ வந்து அவளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, பரம சுகம் கிடைச்சிருக்கா இல்லையா. இகலோக சுகம்னா கொஞ்சம் அதெல்லாம் டெம்பரரி. இங்க பரம சுகைக்கிய மயி பவத்வி சிந்தா, பரமசுகம் கிடைச்சது இப்போ. எப்படின்னா பகவானுக்குள்ளே ஐக்கியமாயிடுறா ஒரு ஒருத்தரும். ஸோ பகவானோட சிந்தையிலேயே சதா இருக்காளாம் அவ. நம்ம பகவான் வந்து தத்துவபோதத்தை போதை சொல்லி கொடுத்துருக்கான் இல்லையா, நான் தான் சச்சிதானந்த ரூபமான பரமாத்மா நான் தான் சொல்லி சொன்னதுனால அவளுக்கு என்ன கிடைக்கிறது, பரம சுகைக்கிய சுகம் ஐக்கியம். அவ பகவானுக்குள்ள ஐக்கியமானதுனால அந்த பரமசுகத்தை அனுபவிக்கிறாளாம். எதனால அவ சதா நேரம் பகவத் சிந்தா, பகவான் பகவானே நினைச்சுட்டு அந்த சிந்தையிலே சதா இருக்கிறதுனால அவளுக்கு பரமசுகம் கிடைக்கிறதா. ஸோ அதுக்கு மேல உத்தவர் உபதேசம் பண்ணப்போ அவளுக்கு இகலோக சிந்தை தான், இகலோக சுகம் தான் கிடைச்சிருந்தே தவிர பரமசுகம் கிடைக்கலை. ஆனா இப்ப பகவான் வந்து தத்துவபோதத்தை போ ஓதினத்தினால பகவானுக்குள்ள ஐக்கியமாறாவா. ஸோ அந்த ஐக்கியமாறத்துக்குள்ள ஒரு சுகம் எப்படி இருக்குன்னா பரமசுகமா இருக்காம். ஸோ அந்த மாதிரி சுகத்தை இந்த கோபி ஸ்திரீகள் எல்லாம் அனுபவிக்கிறாங்க. முனிவர நிவஹைஸ்தவாத பித்ரா துரிதசமாய சுபானி பிருச்யமானைஹ த்வயி சதி கிமிதம் சுபாந்தரைரிதி உருஹசிதைரபி யாஜிதஸ்ததாசௌ. முனிவர நிவஹைஸ்தவாத பித்ரா, பித்ரானா அவரோட அப்பா வசுதேவர். அவர் என்ன பண்றா, பகவானோட தந்தையான வசுதேவர் முனிகள் கிட்ட போய் கேட்கிறாளாம். என்ன கேட்கிறா, துரித சமாய சுபானி பிரிச்சமானைஹி, எப்படி என்னோட பாபங்களை எல்லாம் போக்குறதுன்னு கேட்டுக்கிறாளாம் போயிட்டு. அப்ப அவ என்ன சொல்றா, தொய் சதி கிமிதம் சுபாந்த ரைரிதி, நீ வந்து யாரு, நீ சாதாரண கிடையாது, நீ வந்து சாட்சாத் பகவானுக்கே அப்பா இல்லையா, நீ வந்து கிருஷ்ணனுக்கே அப்பாவா இருக்கா, இதை விட என்ன சுபம் உனக்கு வேணும்னு சொல்லு, இதை விட என்ன பாக்கியம் உனக்கு வேணும்னு சொல்லி கேட்கிறா. ஸோ அந்த ஆனந்த ஸ்வரூபமே உங்ககிட்ட இருக்கு, வேற என்ன சுகம் உனக்கு வேணும் வசுதேவரே சொல்லி அவெல்லாம் கேட்டு
உரு ஹசிதைரப்பி யாஜிதஸ்ததாசௌ, ஹசிதைனா சிரிக்கிறாளாம், பரிஹாசமா சிரிக்கிறா. நீயே வந்து சாட்சாத் அந்த பரபிரம்மனுக்கே நீ வந்து அப்பாவா இருக்காய், அப்போ உனக்கு என்ன பாவத்தை போகிறதுக்கு இருக்கு? நீ புண்ணியம் பண்ணினதுனால தானே கிருஷ்ணனே உனக்கு குழந்தையா பிறந்திருக்கான், அதனால உனக்கு இதை விட சுபம் வேற என்ன வேணும்னு சொல்லி சிரிக்கிறாளாம். அதுக்கப்புறம் வசுதேவர் என்ன பண்றாளாம், யாகத்தை பண்றாளாம். யாஜிதஸ்ததாசௌ, யாக யாக யஜ்ஞாதிகளை பண்ணலாம்னு சொல்லி யாகத்தை பண்ணறா.
सुमहति यजने वितायमाने प्रमुदितमित्रजने सहैव गोपाः यदुजनमहितास्त्रिमासमात्रं भवदनुषङ्गरसं पुरेव भेजुः।
சுமஹதி யஜனே விதாயமானே பிரமுதித மித்ரஜனே சகைவ கோபாஹ. இவர் வந்து யஜ்ஞம் பண்றா, யாகத்தை பண்றா சொன்னோம் இல்லையா வசுதேவர். ஸோ இந்த பெரிய யாகம் செய்தப்போ அங்கே இருக்கிற மித்ர ஜனங்கள் எல்லாம், அவளோட ரிலேட்டிவ்ஸு ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் அங்கே இருக்கிறவ எல்லாரும் அந்த யாகத்தை பார்த்து சந்தோஷப்படுறாளாம் எது ஜனங்கள் எல்லாம். எதுஜன மகிதா ஸ்திரி மாச மாத்திரம், மூணு மாசம், த்ரீ மாசம், மூணு மாசம் கண்ணன் கூடயே இருந்தாளாம். எல்லாரும் கண்ணனையே பார்த்துட்டு கண்ணனை அனுபவிச்சுட்டு இருந்தாளாம். ஸோ கண்ணனை முன்னால எப்படி அவள் அனுபவிச்சுட்டு இருந்தா, சின்னத்துல கண்ணனை அதே மாதிரி அந்த அனுபவம் இப்பொழுதும் அவளுக்கு கிடைச்சுதான், அனுபவிச்சுட்டு இருந்தாளாம். அதே நிலையில அவ வந்து மூணு மாசம் அந்த ரசத்தை அனுபவிக்கிறாளாம், ஆனந்த ரசத்தை அந்த யதுஜனங்கள் எல்லாம் அனுபவிக்கிறா சொல்லி சொல்றான். மூணு மாசம் கூடயே இருக்காளாம் கண்ணன் கூட அந்த யாகம் முடியறது வரை. ஸோ அப்படி கண்ணனை சின்னத்துல எப்படி அனுபவிச்சா அதே மாதிரி அனுபவிக்கிறா சொல்லி இங்க பட்டதிரி சொல்றா.
व्यपगमसमये समेत्य राधां दृढमुपगूह्य निरीक्ष्य वीतखेदां प्रमुदितहृदयः पुरं प्रयातः पवनपुरेश्वर पाहि मां गदेभ्यः।
व्यपगम समये समेत्य ராதாம் திருடமுபகூஹ்ய நிரீக்ஷ்ய வீதகேதாம். ஸோ இங்கே யாகமெல்லாம் முடிஞ்சாச்சு, மூணு மாதம் எல்லாரும் கிருஷ்ணன் அனுபவிக்கிறா. இப்போ கிருஷ்ணனுக்கு தன்னோட Dwaraka வுக்கு திரும்பி போனோம். ஸோ திரும்பி போகிற சமயத்தில் கண்ணன் என்ன பண்ணுறான்னா ராதிகா ராதா கிட்டக்க போகிறாளாம். வியபகம சமயே சமேத்திய ராதா ராதா கிட்டக்க போகிறா. போய் அவளை என்ன பண்ணுறா, திருடமுபகூஹ்ய நிரீக்ஷ வீத்தகேதாம், அவளை கட்டியாக கட்டி பிடிச்சுக்கிறான், அணைச்சிக்கிறாளாம் இப்போ. ஸோ அப்போ பார்க்க பார்க்கறது எப்படி இருக்காளா அவள், எந்த விதமான கவலையும் இல்லாத மாதிரி இருக்கா ராதா இப்போ. ஏன்னா அவளுக்கு அந்த தத்துவபோதம் அவளுக்கும் வந்தாச்சு, கண்ணன் நம்ம கூடயே தான் இருக்கான்னு அவளுக்கும் தெரிஞ்சாச்சு. அதனால அவளுக்கு எந்த கவலையும் இல்லாதக்கு இருக்கா. அதை பார்த்து சந்தோஷப்படுறானாம் கண்ணன். இங்கே சந்தோஷப்பட்ட கண்ணன் என்ன பண்றான், Dwaraka புரிக்கு கிளம்பி போயிடுறான். ஸோ அப்பேற்பட்ட குருவாயூரப்பா பவனபுரேஸ்வரா குருவாயூரப்பா பாஹிமாம் மாம் கதேபியா, என்னையும் நீ வியாதியிலேருந்து காப்பாற்றி கொடுன்னு சொல்லி லாஸ்ட்ல பட்டதிரி கேட்டுக்கிறா இங்கே.
नारायण अखिलगुरो भगवन्नमस्ते। सर्वत्र गोविन्दनामसङ्कीर्तनं। गोविन्द गोविन्द।